நித்யா எந்த பாட்டும் அது ஃப்ளாப்பா?
ம்.
எவ்வளோ பெரிய ப பாட்டு, படம் சக்ஸஸ் இல்லை. என்ன காரணம்னா இசையினால மட்டும் ஒரு படம் ஓடுனா அது மியூசிக் சம்பந்தமான படமாக இருக்கணும். ஒரு சங்கராபரணம் மாதிரி, ஒரு சவுண்ட் ஆஃப் மியூசிக் மாதிரி.
ம். ம்.
நீங்கள் கங்குவா ஓடுனா பாட்டுனால ஓடுமா? கதையினால ஓடணும். இல்லை அயோத்தி, இல்லை லப்பர் பந்து.
ம்.
எந்த பாட்டும் எனக்கு லப்பர் பந்துல பாட்டும் தெரியாது, அயோத்தியில் எனக்கு பாட்டே இல்லை.
ம்.
ஆனால் படத்தினுடைய வெற்றி எங்ககிட்ட இருக்கு? இப்போ நீங்கள் வாங்க, ஒரு எழுத்தாளன் அஸ்திவாரம், அவன் முதல்ல கதையை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கு திரைக்கதை, அதுக்கு வசனம், அதுக்கப்புறம் தான் அதுக்கு டைரக்டர்.
ம்.
இல்லை அந்த டைரக்டர் கதையை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கு டெக்னீஷியன் உருவாக்குறான். இதுக்கு யார் மியூசிக், இதுக்கு யார் லிரிக், இதுக்கு யார் கேமராமேன், இதுக்கு யார் ஆர்ட், இவன் கோரியோகிராஃபர். ஆனால் ரைட்டரை விட இன்னைக்கு இசை மியூசிக் பண்ணுறவங்களுக்கு உள்ள ஞானம் அறிவு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நாங்களும் உங்களுக்கு அஸ்திவாரமாக இருந்திருக்கணும்ல. லிரிக்கில் லிரிக்கு முக்கியம் இல்லையா?
முக்கியம்தான்.
வெறும் இசை மட்டும்தான் முக்கியமா? இன்னைக்கு சொல்றேன் கேளுங்க, Kannadhasan உக்கு அப்புறம் இது இந்த பேட்டியை பார்க்குற யாருனாலும் நான் எனக்கு பயம் கிடையாது. Kannadhasan உக்கு அப்புறம் வாழ்க்கையை சொன்ன கவிஞனே இல்லை.
ம்.
அப்புறம் நா முத்துக்குமார்லாம் எழுதினார் இலக்கியம். ஆனால் Kannadhasan உடைய வார்த்தைகள் ஒரு மன வேதனை. வாலியே சொல்றாரு, இந்த ஊரை விட்டு போகலாம், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாங்கும் போது Kannadhasan வரிகளை. அந்த மாதிரி இசை ஞானம் இருக்கு. ஆனா இசை இல்லாம பாட்டை மட்டும் கேட்டாலும் நல்லா இருக்காது. ஆனா ஒருத்தன் சொன்னா சரி, வெறும் பாட்டு இளையராஜா மட்டும் டியூன் மட்டும் வாசிச்சா கேட்பாங்களா? நீங்க கா நீங்க நீங்க டியூன் போடுறீங்க ஒரு பாய்ஸ் பாட்டை, தன்ன அன்னக்கிளி பாட்டா நமக்கு உடனே அன்னக்கிளி.
ம். ம்.
அப்போ லிரிக்குங்கிறது அது எவ்வளவு முக்கியம்.
ம்.
Kannadhasan, மருதகாசி, உடுமலை நாராயண கவி. அதனால எதுக்காக நான் சொல்றேன், என்னடா நம்ம மியூசிக்ல இருந்து
இப்போ நீங்கள் இப்போ நான் அந்த இடைமறிக்கிறதுக்கு ஒரு இப்போ லிரிக்குன்னு சொல் லிரிக் இருந்தால் தான் சொன்னீங்க இல்லையா?
மறிங்க.
கீரவாணி மியூசிக் டைரக்டர் அவர்.
ஆமா, மரகதமணி வர காலத்துல
ஆமாம், அவர் வந்து வெறும் தத்தகாரத்திலே ஒரு பாட்டு பண்ணார். வெறும் லிரிக்கே அப்படின்னு நினைக்கிறேன்.
அழகன் இல்லையா?
லிரிக்கு லிரிக்கே இருக்காது அது.
பாலச்சந்தர் படம் அழகன்.
தனனா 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 இந்த தனனாலே ஒரு பாட்டு பண்ணி அதுக்கு
அதை யாருமே பாட முடியாது, நீங்க தான் பாட முடியும்.
அப்போ அதுக்கு என்ன சொல்றீங்க? லிரிக்கே இல்லாமல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
பாட முடியாதுங்கிறாங்க.
பாட முடியாதுன்னு சொல்றீங்களே தவிர பாடலாமே.
இப்ப நான் ஒரு பாட்டை உங்களுக்கு சொல்றேன், இவங்ககிட்ட சொல்றேன், நம்ம எதிர பார்க்குற ரசிகர்களுக்கு. நல்லா இருக்கு டியூன். உங்க வரிகள், உங்க பாடலுக்கு வரி வருது, உயிர் வருது. கடலலை கால்களை முத்தமிடும், நம் உறவினை சொல்லியே சத்தமிடும். நீங்க போட்ட டியூன்.
சத்தமில்ல க முத்தங்களை கற்று தரும்னு போட்டீங்க போட்டீங்கல்ல.
ம்.
அப்ப இந்த வார்த்தைங்கிறதுக்கு இருக்கிற கவிஞர்களுக்கு இருக்கிற பணத்தை விட கதாசிரியர்களுக்கு இருக்கிறத விட இன்னைக்கு கோடிக்கணக்கில் பதினஞ்சு கோடி இருபது கோடி கூட இசையமைப்பாளர்கள் வாங்குறாங்க. அவங்களுடைய ஒரிஜினலா நாங்க உட்காந்து லிரிக் எழுதுறவன் திருடலை. அப்படி திருடினா கூட Kannadhasan மாதிரி Kannadhasan மாதிரி ராமாயணத்திலிருந்து அதை எளிமைப்படுத்துவாங்க. அப்படியே இசையை எடுத்து போட்டுக்கிட்டு உங்களுக்கு பதினஞ்சு கோடி இருபது கோடிங்கிறது நியாயம் இல்லை.
இதுக்கு நீங்க சொல்ற உதாரணத்துக்கு வறுமை நிறம் சிவப்புலேயே ஒரு பாட்டு இருக்கு. தையன தத்தன தான தத்தன தன்னிய தத்தன தான நன்னன தன்னானா சிப்பி இருக்குது முத்து இருக்குதுன்னு
அப்ப வரி வந்துருச்சு. அப்ப பாட்டு பூரா எப்படி பாடுங்க?
பாட்டு.
தன்ன நான் இப்போ நான் உங்க பாட்டை பாடிக்க பாட்டு ஃபுல்லா தன்னன்ன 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 நன்னன தான நன்னா தன்னா நன்னா நன்னா பாடிக்கிட்டே இருங்க.
இல்லை இல்லை,
தன்ன நன்ன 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 தான நன்னா தன்னா தன்னா தன்னானா தன்னா நன்னா தான நன்னா தன்னா. எவ்வளவு நேரம் கேட்பீங்க? அப்புறம் சிப்பி இருக்குது முத்து இருக்குதுன்னு ஏன் லிரிக் லிரிக் இல்லாம எப்படிங்க பாட்டு இருக்கும்?
இப்ப நீங்க எப்படி அந்த சிப்பி இருக்குது முத்து இருக்குதுன்னு பாட்டு எழுத தோணுது?
அது எந்த டியூன் போட்டாலும் இருக்குங்க இசை.
எழுத தோணுது.
எங்க நீங்க லிரிக்கில் டியூன் உங்க நான் கேட்கிறேன் ஒரு சின்ன உதாரணம் கேட்டேன். நான் ஒரு பெரிய கவிஞர் ஆயிருப்பான், நான் சொல்லிட்டேன் வரேன். ஒரு டிராமாவுக்கு நான் கம்போசிங் போயிருக்கேன். நம்ம பசுமணி ஒரு மியூசிக் வாசிக்கிறாங்க. இன்பங்களை பங்கு கொள்ள வா அப்படின்னு தபலவில் இன்ப தன்ன தன்ன இன்பங்களை பங்கு கொள்ள வாடணும் டங் டங்குன்னு அடிச்சான் தபலாவில். இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லு, ரெண்டு தடவை வா வா போடணும். இன்பங்களை பங்கு கொள்ள வா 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 தன்ன தன்ன நன்னா தா தான் அடினோம். இன்னைக்கு உயிரோட இல்லை. அதே மாதிரி தானே தானே தன்னான்னு தான் MSV போட்டாராம்.
ம்.
உடனே கவியரசு கேட்டாராம், அதுவே பல்லவியா வச்சுக்க.
ம்.
அதுக்கப்புறம் தானே உண்மைன்னு எழுந்தாடல். அப்புறம் வருதுல்ல வார்த்தை ஃபுல்லா தானே தானாவில் வரல.
ம். ம்.
ஆனா அவர் கேட்ட உடனே சொன்னாராம், இதே அழகா இருக்கியா, இதெல்லாம் நம்ம படிச்சது கேட்டது பார்த்தது. அப்போ அந்த தத்தகாரம் தானே தானே அந்த பாட்டுக்கு மட்டும்தான் பொருந்துச்சு.
ம்.
பாட்டு பூரா தத்தகாரத்துல பாட முடியும். ஏன்னா தத்தகாரம்னா உங்களுக்கு எனக்கும் தெரியும், இசை தெரிஞ்ச ஒரு தத்தகாரம்னா என்ன, அது என்ன காரமா? சரி.
ஒரு பாட்டு நான் பசங்களை பார்க்குறேன், டிவியில் போடுறது குதிக்குதுங்க, ஆடுதுங்க, குதிக்குதுங்க.
ம்
என்னத்தை பார்த்து ஆடுறாங்க?
ஆ
தானா நா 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 ஆ, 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 தன்னா நா நா நா. இதுக்கு தான் ஆடுறாங்க பசங்க. இப்போ இதுக்கு என்ன வார்த்தை நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஒரு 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 வார்த்தை மட்டும்தான் தெரியும்.
ஆ.
நான் கவாலையா கவாலையா.
ம்.
ஏன்னா தெலுங்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால புரியும், அவ்வளோ.
எவ்வளோ எவ்வளோ
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தா தன்னான்னு தான் பாட முடியும்.
எவ்வளோ கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஒண்ணுமே இல்லை.
ஆனால் குழந்தை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டியூன்லேயே தூங்கிரும்.
டியூன்ல தூங்குறது இல்லை, ஆட்டம்.
இல்லை, அது நான் ஒத்துக்கிட வேண்டிய விஷயம். என் பேரனுக்கு எனக்கு ஹிந்தி பாட்டு பிடிக்கும். அப்போ நான் முதல் முறையாக சின்ன வயசாக இருக்கும்போது அவனுக்கு இந்த காஷ்மீர் கி கலி சாங் தீவானா ஹோவா பாதர், அவனுக்கு ஹிந்தியும் தெரியாது ஒன்றும் தெரியாது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பாடினோடனே அந்த அந்த மியூசிக்கில் தூங்கிடுவோம்.
அந்த மாதிரி உதாரணம் நிறைய கொடுக்க முடியும்.
ம்
நாம நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய சைடு வாதம் ஓகே, இதையும் நீங்க கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும்.
இல்லைங்க, இசை இல்லாமல் உலகில்லை.
இல்ல இப்ப வந்து நீங்க இந்த காலத்தை சொல்ல, நான் அந்த காலத்திலேயே தான நானா தன நானா தன நானா நினைத்தாலே இனிக்கும் எல்லாமே எண்டில் வந்து நினைத்தாலே இனிக்கும்ன்ற வார்த்தை கிடையாது.
ஹிட் சாங் ஃபுல் பாட்டு இப்படியே வரும்.
இந்த டியூனு நினைத்தா இனிக்கும், அதுதான் மீனிங். இப்படி பாட்டு வந்திருக்குது. நீங்க அந்த காலத்துலயும் எம்எஸ்வி சார் போட்டிருக்காரு. நான் வந்து இப்ப லிரிக் இல்லாம பாட்டு, இப்போ டியூன் இல்லாம லிரிக்லாம் சொல்ல வரல. ரெண்டுமே ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டேன். நம்ம வந்து சவுண்டிங், அந்த மியூசிக்கு, அந்த இது இப்போ தனநானா தனநானா தானா நன்னா தனநானா தனநானா தானா நன்னா, ஒரு புது மியூசிக் டைரக்டர் பிரதீப் ஏதோ பண்ணியிருக்காரு. கால் கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு இல்லையா உங்களுக்கு? இதுக்கு வந்து இப்போ இப்போ லிரிக்கு வேணுன்றதே இல்லை. இந்த ஒரு ஒரு குழந்தைய மடியில வச்சுட்டு தனநானா தனநானா தானா நன்னா தனநானா தனநானா அப்படி சுகமா தூங்கும் அது.
டெம்போவோட டெம்போ போட்டால் இன்னும் அழகாக இருக்கும்.
இது ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, நான் உங்கள் உங்கள் துறையை சார்ந்து நீங்கள் வந்திருக்கிறதுனால உங்கள் துறையை உயர்த்தி தான் பேசணும். நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கும்போது எழுத்தாளர்ல வேண்டவே வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன். நானே இசையமைக்கணுங்கிற ஆர்வத்தில் சில நேரத்தில் போடும்போது முதல்ல டியூனை போட்டுட்டு தான் நம்ம நான் எழுதுறேன். ஏதாவது எனக்கு ஒரு டியூன் தோணும், அதுக்கு தான் லிரிக் எழுதுவேன். இல்லைன்னா பாரதியார் பாட்டு மாதிரி இதுக்கு டியூன் போடலாம். அதனால் முதல்ல அந்த இசை வந்து உள்ளே விழுந்ததுன்னா வார்த்தைகள் ஈஸியாக விடும்.
ம்.
வார்த்தைகளுக்கு போடுறது வந்து செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை வெட்டுறது, இது பாரதியார் பாட்டு தான். அதனால் இசை நிச்சயம் முக்கியம். ஏன்னா நானும் நல்ல இசை ரசிகன் தான். லிரிக்கும் ரொம்ப முக்கியம். அதனால் இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. அதனால் நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களை வேணும்ன்ட்டு நான் வாதம்லாம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க.
ம்.
உங்கள்கிட்ட அப்படி தூண்டி விட்டால் தான் என்னை மாதிரி எத்தனையோ பேர் நான் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லுவாங்க, தப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி மூலம் ரசிகர்களுக்கு பல அரிய விஷயங்களை சொன்னோம். அடுத்த எபிசோடில் இன்னும் உங்கள்கிட்ட இருந்து பேசிக்காக இசையமைக்கிறது எப்படி, என்ன ஏதுங்கிறத பல விஷயங்களை நம்ம பேச போகிறோம்.
ம்.
மறந்து மறக்காமல் இந்த Retro Woods Retro Woods சேனலை மறக்காமல் நீங்கள் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய மதிப்புக்குரிய சகோதரர் இசையமைப்பாளர் டி கே மூர்த்தி இன்னும் பல அரிய விஷயங்களோட உங்களை சந்திக்க போறார். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.
அதே மாதிரி நான் ரெட்ரோ வுட்ஸ் நேயர்களுக்கு எனக்கு இந்த நிர்வாகத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஏன் என்னுள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றது எனக்கே கூட தெரியாமல் நீங்கள் கேட்ட அந்த கலந்துரையாடலாம் வந்திருக்கலாம், சில தப்புகள் கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா நான் அந்தளவுக்கு பெரிய நம்ம கரைச்சி குடிச்சேன்றது இல்லை, இருக்கிற உண்மையை தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம், நிச்சயம்.
அதில் ஏதாவது சில சிலருக்கு ஏதாவது மனசு வருத்தமாக இருந்தால் அதுக்கு
இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு பெரிய மனசு வருத்தப்படுறவங்க இருக்காது. நான் சொன்ன உடனே தான் காரசாரமாக பேசுகிறாருன்னு. அதெல்லாம் மக்களை இது என்ன கேட்பாங்களோ அல்லது ஒரு ரைட்டராக என்ன கேட்பாங்களோ தான் கேட்டேன். இது யார் மனதையும் புண்படுத்தியிருந்தா இந்த ரெட்ரோ வுட்ஸ்க்கு சார்பாக நாங்கள் we feel sorry for that. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெடுமல கொடுமல ஏலேலம்மா.